Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான சுவையில் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம எப்பவும் சாப்பிட்ற kurma சட்னிலேருந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன துண்டு பட்டையாக ஒரு 4 பட்டை சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 4 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துன பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ஒரு 4லேருந்து 5 நாட்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைச்சும் சேர்க்கலாம், இல்லை பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி சேர்த்துன நாட்டு தக்காளி இந்த வெங்காயம் பச்சை மிளகாயோட நல்லா கலந்துற மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம இந்த குருமாக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பிஞ்சிலேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை பொருளை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்கிற டைமில் நம்ம இந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 4லேருந்து 5 முந்திரி 1க்கு 2ஆக உடச்சி சேர்த்துக்கலாங்க. முழுசாக இருந்தால் 5 சேர்த்துக்கோங்க. தனித்தனி முந்திரியாக சேர்த்துன்னு ஒரு 10 முந்திரி சேர்த்துட்டு நல்லா சோம்பு கசகசா நல்லா வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. சோம்பும் கசகசாவும் நல்லா பாதி வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்தோம்னா போதும். சேர்த்துட்டு இந்த pottukadalai நல்லா வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துன அந்த மசாலா எதுவுமே கருகிடக்கூடாது. பாருங்கள், நம்ம சேர்த்துன கசகசா சோம்பு எல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வருது. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பெரிய பல்லு பூண்டா ஒரு 3 பூண்டு சேர்த்துக்கிறேங்க. சின்ன பல்லு சேர்த்துனீங்க ஒரு 5லேருந்து 6 சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் பீசஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. அதே மாதிரி இந்த பூண்டும் நல்லா சுருங்க வதங்கிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டு நல்லா சுருங்க வதங்கி தேங்காய் அப்படியே லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த சோம்பு, கசகசா, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிருச்சு. இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், கசகசா, சோம்பு விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கசகசா சேர்த்துருக்குறோம், முந்திரியும் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கேங்க. கொதிக்கும் போது நல்ல திக்னஸ் கொடுக்கும். ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குருமாவோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை. சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாம். சரி பார்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் போதுங்க. ஏற்கனவே நம்ம எல்லாமே வறுத்து தான் சேர்த்துருக்குறோம், அதிகம் வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சுவையான ஹோட்டல் ஸ்டைல் thakkali kurma ரெடி ஆயிரும். இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஆப்பம் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு மேலே பொடியை நறுக்குனா மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலையோ தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஹோட்டல் ஸ்டைல் thakkali kurma ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த thakkali kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.